கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நமது தமிழ் குடின்னு பெருமை பொங்க நம்ம சொன்னப்போ வெற்றி பெருமை பேசுகிறாங்கன்னு சிலர் விமர்சிச்சாங்க அதுக்கு காரணம் தமிழ் சமுதாயத்தில் வந்து புகுந்த இழிவுகளும் அதனால் ஏற்பட்ட தேக்க நிலையும் தான் காரணம் இந்த இடைக்கால இழிவுகள் நீங்கள் காலந்தோறும் எண்ணற்ற புரட்சியாளர்கள் தோன்றினாங்க ஐயன் வள்ளுவர் வள்ளலால் தொடங்கி அயோத்தியதாச பண்டிதர் என அந்த பட்டியல் நீளமானது அவங்களுடைய தொடர்ச்சியாகத்தான் பகுத்தறிவையும் இனமான உணவையும் ஊட்டினார் தந்தை பெரியார் பண்பாட்டு ரீதியாக அடிமைப்படுத்தப்பட்டு கிடந்த தமிழ் நமது தமிழ் இனத்தை ஏ தாழ்ந்த தமிழகமேனு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய சிந்தனையாலும் நான் நயத்தாலும் தட்டி எழுப்பினார் சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட நம்மளோட வாழ்வியலை திராவிட இயக்க மேடைகள் தூரம் எடுத்து சொன்னோம் இலக்கியங்கள் படைச்சோம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் இமய வரம்பு நிலை வீரம் சிரிக்கும் இங்கு வீணை நரம்பு நிலை இசை துடிக்கும் அது மானம் மானம் என்றே முழங்கும் சங்கத்தமிழை சாரெடுத்து நம்ம வரலாற்றை எடுத்து சொன்னார் ஆனால் இந்த இலக்கிய பெருமைகள் மெய்ப்பிச்சு பறந்துபட்டு வாழ்ந்த தமிழத்தோட புதையுண்ட வரலாற்றை மீட்டெடுத்து அறிவுலகத்துக்கு அறிவிக்கணும் என்றும் வரலாற்று படிப்பினைகள் வழியாக முன்னேற்றம் நிகழ்காலத்திலிருந்து மேலும் சிறப்பான எதிர்காலத்துக்கு தமிழர்கள் வழிநடத்தப்படணும் என்றும் நம்முடைய உழைப்ப செலுத்தி வரும் அந்த உணர்வோடு தான் நாம் இங்கே கூடியிருக்கிறோம் ஐம்பெரும் விழாவ இந்த விழாவை நடத்திக்கிட்டு இருக்கோம் இரும்பின் தொன்மையை நாட்டுக்கு அறிவித்தல் இரும்பின் தொன்மை நூலை வெளியிடுதல் கீழடி திறந்த வெளி அருங்காட்சியகத்துக்கும் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகத்துக்கும் அடிக்கல் நாட்டுதல் கீழடி இணையதளத்தை தொடங்கி வைத்தல் தமிழ் பண்பாட்டை உலகுக்கு சொல்லும் விழாவா இந்த விழா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு தொன்மையும் தென்மையும் வளமையும் பெருமையும் கொண்ட தமிழ்நாட்டோட சிறப்பை வெளிப்படுத்துகிற விழாவா இந்த விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாண்முக அமைச்சர் தங்கம் தெனரசு அவர்களையும் அரசு முதன்மை செயலாளர் திரு உதயச்சந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இந்த விழாவின் மூலம் முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட போறதா நேற்று சொல்லியிருந்தேன் பலரும் என்ன அறிவிப்புன்னு கேட்டுக்கிட்டே இருந்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற வரையிலும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க தமிழர்களுடைய தொன்மையை உலகத்துக்கு சொல்கிற ஒரு மாபெரும் ஆய்வு பிரகடனத்தை இப்போ நான் அறிவிக்கப் போகிறேன் தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு இந்திய நாட்டுக்கு மட்டுமல்ல உலகக்கே மறுபடியும் சொல்கிறேன் தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு இந்த மாபெரும் மானுடவியல் ஆய்வு பிரகடனத்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிக்கிறேன் ஐந்தாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ்நலத்தில் அறிமுகமாயிடுச்சு ஆயிடுச்சு இப்போ தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகள் மூலம் அண்மையில் கிடைக்கப்பெற்ற கால கணக்கீடுகள் இரும்பு அறிமுகமான காலத்தை கிமு நாலாயிரம் ஆண்டின் முற்பகுதிக்கு கொண்டு சென்றிருக்கு தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஐந்தாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு அறிமுகம் ஆகிருக்கும்னு உறுதியாக சொல்லலாம் இது ஆய்வு முடிவுகளாகவே நான் அறி அறிவிக்கிறேன் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பல்வேறு ஆய்வு நிறுவனங்களுக்கு மாதிரிகளை அனுப்பி பெறப்பட்ட முடிவுகளை கூர்ந்து ஒப்பாய்வு செஞ்சதில் ஒரே மாதிரியான முடிவுகள் கிடைக்குது இப்போ கிடைச்சிருக்க கதிரியக்க காலக்கணக்கீடுகள் மற்றும் ஓஎஸ்எல் பகுப்பாய்வு காலக்கணக்கெடுகள் அடிப்படையில் கிமு மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சிலேயே தென்னிந்தியாவில் இரும்பு அறிமுகமாயிடுச்சும் தெரிய வருது அதற்கான ஆய்வு முடிவுகள் இதோ தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்களில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் உலகத்தோட தலைசிறந்த ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு பூனே நகரில் இருக்க பீர்ப சஹானி தொல் அறிவியல் நிறுவனம் அகமதாபாத் நகரில் இருக்கக்கூடிய இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம் ஆகிய தேசிய அளவில் புகழ்பெற்ற ஆய்வு நிறுவனங்களுக்கும் பன்னாட்டு அளவில் உயரிய நிறுவனமான அமெரிக்க நாட்டின் ஃப்ளோரிடா மாநிலத்தில் இருக்க பீட்டா அலுவலகத்துக்கும் மாதிரிகள் பகுப்பாய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு தேசிய நிறுவனங்களில் ஓஎஸ்ஐ பகுப்பாய்வுக்கும் பீட்டா ஆய்வகத்தில் கதிரியக்க கால பகுப்பாய்வுக்கும் ஒரே தாழியிலிருந்து மாதிரிகள் அனுப்பி வச்சிடணும் இப்படியான மூன்று நிறுவனங்களும் இருந்தும் ஒரே மாதிரியான பகுப்பாய்வு முடிவுகள் பெறப்பட்டிருக்கு தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பல்வேறு ஆய்வு நிறுவனங்களுக்கு மாதிரிகளை அனுப்பி பெறப்பட்ட முடிவுகளை கூர்ந்து ஒப்பாய்வு செஞ்சதுல ஒரே மாதிரியான முடிவுகள் கிடைக்குது இப்ப கிடைச்சிருக்க கதிரியக்க காலக்கணக்கீடுகள் மற்றும் ஓஎஸ்எல் பகுப்பாய்வு கால கணக்கீடுகள் அடிப்படையில கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சிலேயே தென்னிந்தியாவில் இரும்பு அறிமுகமாயிடுச்சும் தெரிய வருது அதற்கான ஆய்வு முடிவுகள் இதோ இந்த பகுப்பாய்வு முடிவுகள் வெளிநாடுகள் மற்றும் இந்தியாவில் இருக்க தொழில் அறிஞர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு அவங்க எல்லோரும் இரும்பின் தோற்றத்தையும் பண்டைய தொழில்நுட்பத்தை பற்றியும் ஆய்வு செஞ்சு வர்ற அறிஞர் பெருமக்கள் அந்த அறிஞர் பெருமக்கள் எல்லோரும் இந்த கூடி கூடியிருக்காங்க இவங்க எல்லோரும் ஒரு சேர தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு அரசின் தொழில் துறையின் ஆய்வு முன்னெடுப்புகளையும் வெகுவாக பாராட்டியிருக்காங்க இரும்பின் காலம் குறித்த முடிவுகளுக்கு ஆதரவாகவும் கண்டுபிடிப்புகளையும் பாராட்டியிருக்காங்க இது மாதிரி பகுப்பாய்வு முடிவுகள் ஆய்வாளர்களுக்கு உத் புதிய உத்வேகத்தை அளிச்சிருக்கு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக தகஸ்தால் பேராசிரியர் பத்மஸ்ரீ திலீப் குமார் சக்கரவர்த்தி அவர்களும் ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய முனைவர் ராகேஷ் திவாரி அவர்கள் உட்பட எல்லா அறிஞர் திருமக்களும் பகுப்பாய்வு முடிவுகளை பாராட்டி தங்களுடைய கருத்துக்க கருத்துக்களை சொல்கிறாங்க இவை எல்லாத்தையும் தொகுத்து தான் இரும்பின் தொன்மை என்ற நூல் வெளியிடப்பட்டிருக்கு தேசிய அளவில் தொல்லியலில் வல்லுநராக இருக்கக்கூடிய ஆய்வாளர்களும் பகுப்பாய்வு முறைகளை பற்றி கருத்து பெறப்பட்டு அந்த அறிவியடைய கருத்துக்களும் இந்த நூலில் இடம் பெற்றிருக்கு செய்யப்பட்ட இடங்களில் இருக்க இரும்பு பொருட்களோட உலோகோவியல் பகுப்பாய்வு இரும்பு தாது இருக்கக்கூடிய தொல்லியல் தளங்களில் எதிர்காலத்தில் மேற்கொள்ள உள்ள அகழ்வாய்வுகளும் இந்த கண்டுபிடிப்புகளுக்கு மேலும் வலு சேர்க்கும் சான்றுகளை வழங்கி தெளிவுபெற வைக்கும் அப்படியான வலுவான சான்றுகளுக்காக நம்பிக்கையோடு நாம் காத்திருப்போம் இருந்தாலும் அண்மைக்கால கால முடிவுகள் வாயிலா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவில் இரும்பு தாதுல இருந்து இரும்ப பிரிச்சு எடுக்கிற தொழில்நுட்பம் தமிழ் நிலப்பரப்பில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றோம் என்பதை நான் பெருமிதத்தோடு கூறுவோம் அதாவது ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் நிலப்பரப்பில் இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதை அறிவியல் அடிப்படையில் நிறுவி இருக்கிறோம்னு மற்றற்ற மகிழ்ச்சியோடு உலகுக்கு நான் அறிவிக்கிறேன் இது தமிழுக்கும் தமிழ்நத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நலத்துக்கும் பெருமை உலக மாநில இனத்துக்கு தமிழ்நலம் வழங்குகிற மாபெரும் கொடை என இதை நாம் கம்பீரமாக சொல்லலாம் தமிழ் தாயின் தலைமகனான பேர் அண்ணாவின் பேரில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அறிவுச் சுரங்கத்தில் நடைபெறும் இந்த விழாவை வழியாக நான் பெருமையோடு சொல்றேன் பேரறி அண்ணா அவர்களே இதோ நமது உயர்வான தமிழ்நாட்டை பாருங்கள் அன்று கிண்டல் ஏழி பேசியவர்களெல்லாம் எல்லாம் நம்மை கற்பனவாதிகள் என்று குற்றம் சொன்னவர்கள் எல்லாம் வாயெடுத்து நிற்கிறார்கள் பாருங்கள் இலக்கியத்தில் இருப்பதெல்லாம் வரலாறு ஆகாத சிறுமைப்படுத்தி பேசியவர்கள் எல்லாம் அறிவுபூர்வமாக நம்முடைய வரலாற்றை நிறுவனம் செய்வதைக் கண்டு திகைத்து நிற்கிறார்கள் பாருங்கள் இந்தியாவோட வரலாறு இனி தமிழ் நிலத்திலிருந்து தான் எழுதப்படும் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் அதை மெய்ப்பிக்கிற ஆய்வுகளை தமிழ்நாடு தொழில்துறை தொடர்ச்சியாக செய்து வருது இந்த ஆய்வுகள் பல்வேறு திருப்பு உருவாக்கி வருது தமிழ்நாட்டில் நகர நாகரிகமும் எழுத்தறிவும் கிமு ஆறாம் நூற்றாண்டே தொடங்கிடுச்சுன்னு கீழடி அகழாய்வு முடிவுகள் இருக்கு புறணை ஆற்றங்கரைகளை மூவாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வேளாண் பயிர் தொழிலில் நெல் பயிரேற்பட்டிருக்குன்னு சிவகழை அகழாய்வு முடிவு வெளிப்படுத்தி இருக்கு இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இரும்பின் அறிமுகம் நாலாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடு அகழ்வாய் மூலம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நான் ஏற்கனவே இருக்கேன்னு அறிவிச்சிருக்கிறேன் இத்தகைய அகழ்வாயு முடிவுகள் தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு மட்டும் இல்லாமல் இந்திய துணைக்கண்ட வரலாற்றுக்கே முக்கிய திருப்புமுனையாக திகழ்ந்து வருது போன்ற ஆய்வுகளை தொல்லியல் துறை தொடர்ந்து செய்யணும்னு துறையினுடைய அமைச்சர் மாண்பு தங்கம் தென்னரசு அவர்களையும் துறையினுடைய ஆணையரையும் நான் கேட்டுக்கிறேன் தமிழ் தமிழ்நிலம் தமிழ்நாடு குறித்து நாம் இதுவரை சொல்லி வந்ததெல்லாம் இலக்கிய புனைவுகள் அல்ல அரசியலுக்காக சொன்னவையில் எல்லாம் வரலாற்று ஆதாரங்கள் உலக அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவை மெய்ப்பிக்க வேண்டிய கடமையை நம்ம திராவிட மாடல் அரசு எடுத்துக்கொண்டுள்ளது என்று ஏற்றுக்கொண்டுள்ளது தமிழினின் பெருமையையும் தமிழினத்தின் தொன்மையையும் உலகம் அங்கீகரித்து ஏற்றுக்கிட்ட அந்த வரலாற்று பெருமை மிக்க விழா இந்த விழா நாம் வாழ்கிற காலத்தில் நான் ஆளும் காலத்தில் நடைபெறுவது என் வாழ்நாளில் கிடைச்சிருக்கக்கூடிய பெருமை பெருமையிலும் பெருமை பெறுவதற்குரிய பெருமை இந்த பெருமையை நம்முடைய குழந்தைகளிடம் நாம் எடுத்துச் சொல்லணும் இப்படிப்பட்ட பெருமை மிக்க தமிழ் சமூகம் உலகுக்கே வழிகாட்டும் அறிவார்ந்த சமூகமாக வளரணும்னு எதிர்காலத்துக்கான திசையை காட்டணும் பழம்பருமையை பேசுவது என்பது புது சாதனைகள் படைக்க ஊக்கமாக அமையணும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்